Hi viewers, மீண்டும் wheels on review Tamil channel மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியன் கார் மார்க்கெட்டில் compact suv செக்மெண்ட் கார்களை தான் மக்கள் பெரிய எண்ணிக்கையில எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம், இந்த கார் பார்க்கறதுக்கு ஒரு பெரிய தோற்றத்தை கொடுக்கும். இந்த வண்டிக்கு உள்ளாடி கம்ஃபர்ட்டுமே வேற லெவலில் இருக்கும். டிரைவிங் கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும், இல்லை சீட்டிங் கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும், ஒரு லாங் ரைடு போகிறதுக்கு உண்டான கம்ஃபர்ட்டாக இருக்கட்டும், எதில் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இந்த ஒரு செக்மெண்ட் இருக்கக்கூடிய கார்கள் பெரிய அளவான கம்ஃபர்ட்டை கொடுக்கறதுனால மக்கள் இந்த கார் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கார் கம்பெனிகளுமே இந்த செக்மெண்ட்டில் அவங்களுடைய கார்களும் லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாம இன்னைக்கு இந்த ரிவ்யூவில் இந்த பர்டிகுலர் செக்மெண்ட்டில் மிக முக்கியமான 4 கார்கள் எடுத்து இதனுடைய ஒரு கம்பேரிசன் தான் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா முதல் 4 இடங்களை எப்போவுமே பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான கார்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்தியன் கார் மேக்கரான டாட்டாவோட நெக்ஸான், இரண்டாவது காருங்கிறது ஹிண்டைனுடைய வெனு, மூணாவது கார் கியாவுடைய சோனட், நாலாவது காருங்கிறது இப்போ ரீசெண்டாக இந்தியன் கார் மார்க்கெட்டில் லான்ச் ஆயிருந்தாலும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பேர் எடுத்த ஒரு காராக இருந்துகிட்டு இருக்கு, அதாவது ஸ்கோடாவுடைய கைலாக் அப்படிங்கிற கார். ஸோ இந்த 4 காருடைய பிரைஸ் ரேஞ்ச் என்ன, இந்த 4 கார் என்ன ஃபியூல் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, என்ன டிரான்ஸ்மிஷன் கொடுத்துருக்காங்க, என்ன மைலேஜ் கொடுத்துருக்காங்க, இது எல்லாமே கடந்து ஒரு கன்க்ளூஷனாக இந்த 4 காரில் எந்த கார் எடுத்தா அது உங்களுக்கு ஆப்டான காராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான கம்பேரிசன் ரிவ்யூ தான் கொடுக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்கள் பற்றிய செய்திகள், ரிவ்யூஸ், கம்பேரிசன் எல்லாமே உங்களுக்காக நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ முதலாவது செக்மெண்ட்டாக இந்த 4 காரோட பிரைஸ் ரேஞ்ச் என்னவா இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். டாடா நெக்ஸான் காருடைய தமிழ்நாடு ஆன்ரோட் பிரைஸுங்கிறது 9 லட்சத்துலேருந்து 18,35,000 ரூபா வரைக்கும் இப்போதைக்கு கரண்டாக வித்துட்டு இருக்காங்க. அதே HYUNDAI வெனுடைய தமிழ்நாடு ஆன்ரோட் பிரைஸுங்கிறது 8,96,000 ஆரம்பிச்சு 15,99,000 ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. KIA சோனட்டை பொறுத்த வரைக்கும் இதனுடைய தமிழ்நாடு ஆன்ரோட் பிரைஸுங்கிறது 8,98,000 ஆரம்பிச்சு 18,52,000 வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. SKODA KYLAQ பொறுத்த வரைக்கும் இதனுடைய பேஸ் பிரைஸை பொறுத்த வரைக்கும் 8,80,000 ஆரம்பிச்சு 16,57,000 ரூபா வரைக்கும் இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆவரேஜாக எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 4 காருடைய பேஸ் ப்ரைஸுங்கிறது ஆவரேஜாக 9 லட்ச ரூபா பக்கத்தில் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை கடந்து இதுக்கு கீழே கண்டிப்பாக இந்த கார்கள் எதுலையுமே கிடையாது. நான் சொன்ன எல்லா ப்ரைஸ் ரேஞ்சுமே தமிழ்நாடுடைய ஆன்ரோடு ப்ரைஸ் மேக்ஸிமமாக ஒரு 3000லேருந்து 4000 ரூபாய் ப்ளஸ் மைனஸ் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை கடந்து பெரிய மாற்றங்கள் இருக்காது. ஃபியூல் ஆப்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியன் கார் மேக்கரான டாடா நெக்ஸானில் உங்களுக்கு பெட்ரோல், டீசல், சிஎன்ஜி மூணையுமே கொடுத்துருக்காங்க. HYUNDAI வெனுவை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல், டீசல் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. KIA சோனட்லையுமே உங்களுக்கு பெட்ரோல், டீசல் ரெண்டையுமே கொடுத்துருக்காங்க. SKODA KYLAQ பொறுத்த வரைக்கும் பெட்ரோலை மட்டும் தான் கொடுத்துருக்காங்களே தவிர இங்கே டீசல் ஆப்ஷன் கிடையாது. டிரான்ஸ்மிஷனை பார்க்கும்போது டாடா நெக்ஸானில் பெட்ரோல், டீசல் ரெண்டுலையுமே உங்களுக்கு மேனுவல், ஆட்டோமேட்டிக் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. சிஎன்ஜியில் மேனுவல் மட்டும்தான் இருக்குது. HYUNDAI VENUவை பொறுத்த வரைக்கும் பெட்ரோலில் மேனுவல், ஆட்டோமேட்டிக் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. டீசலில் மேனுவல் மட்டும்தான் இருக்கே தவிர ஆட்டோமேட்டிக் சுத்தமாக இல்லை. KIA சோனட்டை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல், டீசல் ரெண்டுலையுமே உங்களுக்கு மேனுவல், ஆட்டோமேட்டிக் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. SKODA கைலாக்கில் பெட்ரோலில் மேனுவல், ஆட்டோமேட்டிக் ரெண்டு தான் இருக்கே தவிர இங்கே டீசல் ஆப்ஷன் சுத்தமாக கிடையாது. ஸோ இது ஒரு கன்க்ளூஷனாக பார்த்தீங்கன்னா உங்களை யாராவது சிஎன்ஜி ஆப்ஷனை தேடக்கூடியவங்களா இருந்தால் டாடா நெக்ஸானில் மட்டும் தான் சிஎன்ஜி ஆப்ஷன் இருக்குது, வேறு எதுலையுமே சிஎன்ஜி ஆப்ஷன் கிடையாது. டீசலை பொறுத்த வரைக்கும் Tata NEXON, HYUNDAI VENUE, KIA SONET மூணுமே டீசல் கொடுத்திருந்தாலும் ஆட்டோமேட்டிக் பொறுத்த வரைக்கும் டாடா நெக்ஸான், KIA சோனட்டில் மட்டும் தான் உங்களுக்கு டீசல் ஆட்டோமேட்டிக் கொடுத்துருக்காங்க.
வெனுவில் டீசல் ஆட்டோமேட்டிக் சுத்தமாக கிடையாது. இப்போ மிக முக்கியமாக இந்த நாலு கார்களுமே டெலிவர் பண்ணக்கூடிய மைலேஜ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம இங்கே சொல்லக்கூடிய எல்லா மைலேஜுமே அந்தந்த கார் கம்பெனிகள் கிளைம் பண்ணக்கூடிய மைலேஜ். ஆன்ரோடுக்கு வரும்போது இவங்க சொல்லக்கூடிய மைலேஜ்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்கும் மைனஸாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ பெட்ரோலோட மேனுவல் டிரான்ஸ்மிஷனை பொறுத்த வரைக்கும் டாடா நெக்ஸான் டெலிவர் பண்ணக்கூடிய மைலேஜுங்கிறது, அதை அவங்க கிளைம் பண்ணக்கூடிய மைலேஜுங்கிறது 17.44 kilometre per litre, Hyundai Venue 20.36 kilometre per litre, Kia Sonet 18.4 kilometre per litre, Skoda Kylaq பொறுத்த வரைக்கும் 19.68 கிலோமீட்டர் பெர் லிட்டர் மைலேஜ் கூடிய ஒரு காராக இருந்துகிட்டு இருக்கு. கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா HYUNDAI VENUE தான் ஒரு அதிகப்படியான மைலேஜ் கூடிய ஒரு காராக இருக்குது. கரண்ட் அஃபேர்லுமே எடுத்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 17லேருந்து 18 கிலோமீட்டர் வரைக்கும் இன்னைக்கு டவுன்ஷிப்லேயுமே HYUNDAI VENUE கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதே பெட்ரோலுடைய ஆட்டோமேட்டிக் பார்க்குறீங்கன்னா டாட்டாவோட NEXON 17.18 kilometre per litre, Hyundai Venue 18.31 kilometre per litre, Kia Sonet 18.4 kilometre per litre, Skoda Kylaq பொறுத்த வரைக்கும் 19.05 கிலோமீட்டர் பெர் லிட்டர் மைலேஜ் கொடுக்கிற காரை இந்த கார் இருந்துகிட்டு இருக்கு. டீசலுடைய manual transmission Tata Nexon 23.23 kilometre per litre, Hyundai Venue 24.2 kilometre per litre, கியானுடைய Sonet 24.1 kilometre per litre. Skoda Kylaq பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டீசல் சுத்தமாக கிடையாது. டீசலுடைய ஆட்டோமேட்டிக் பொறுத்த வரைக்கும் டாடா NEXON 24.08 kilometre per litre, அதே Kia Sonet 19 kilometre per litre கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரோலுடைய மேனுவலை பொறுத்த வரைக்கும் HYUNDAI VENUE அதிகப்படியான மைலேஜ் கொடுக்குற காராக இருக்குது. பெட்ரோலுடைய ஆட்டோமேட்டிக் பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக லான்ச் பண்ணக்கூடிய SKODA KYLAQ உங்களுக்கு அதிகமான மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு காராக இருக்குது. டீசலுடைய மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எடுக்கிறீங்கன்னா HYUNDAI VENUE number 1ல இருக்குது. டீசலுடைய ஆட்டோமேட்டிக் பொறுத்த வரைக்கும் டாடா NEXON number 1 பொசிஷனில் இருக்குது. ஸோ இதை கடந்து இரண்டாவது மிக முக்கியமான செக்மெண்ட்டுங்கிறது இந்த நாலு காருமே என்ன டைமென்ஷன் கொடுத்துருக்கு. இந்த நாலு காருமே கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா எந்த காருக்குள்ளாடி உங்களுக்கு அதிகமான கம்ஃபர்ட்டை கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இருக்காங்க.
நான் இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு அண்டர்லைன் பண்ணி சொல்லிக்கிறேன். இந்த நாலு காரில் எந்த கார் பெஸ்ட்டான கார், அது எது உங்களுக்கு ஆப்டான காராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷன் நம்ம இந்த வீடியோனுடைய லாஸ்ட்டில் நம்ம சொல்லி இப்போ நம்ம பார்க்கக்கூடிய எல்லா கம்பேரிசனும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவிலான மாற்றங்கள் இருக்காது.
சொல்லிக்கலாம்.
இதனுடைய மாற்றங்கள்ங்கிறது இன்ஜின்லையும் சேஃப்டியில தான் உங்களுக்கு அடிப்படையாக மாறுமே தவிர மற்ற எல்லா விஷயத்திலுமே பெரிய அளவிலான மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்காது. லெந்தை பொறுத்த வரைக்கும் டாடா நெக்ஸானா இருக்கட்டும், HYUNDAI VENUவா இருக்கட்டும், இல்லை KIA SONET, SKODA KYLAQ, இந்த நாலு கார்களுமே ஒரே லெந்தை தான் கொடுத்துருக்காங்க. அதை 3995 மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. 4 மீட்டர் தொட்டுட்டாங்கன்னா இதோட டேக்ஸுங்கிறது லக்ஸரி டேக்ஸாக மாறிடும். இதனால தான் இந்த நாலு கார்களையுமே உங்களுக்கு 4 மீட்டருக்கு உள்ளாடி, அதாவது 3995 மில்லிமீட்டரில் நிப்பாட்டியிருக்காங்க. விட்டை பொறுத்த வரைக்கும் டாடா NEXON 1804 millimetre, HYUNDAI VENUE 1770 millimetre, கியாவுனுடைய Sonet 1790 millimetre கொடுத்துருக்காங்க. அதே SKODA KYLAQ பொறுத்த வரைக்கும் 1783 மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த நாலு காருமே டாடா நெக்ஸான் தான் அதிகப்படியான விட்டை கொடுக்கக்கூடிய ஒரு காராக இருக்குது. இருந்தாலும் பெரிய அளவிலான மாற்றங்கள் கண்டிப்பாக கிடையாது. ஹைட்டாக பார்க்கும்போது டாடா NEXON 1620 millimetre, HYUNDAI VENUE 1617 millimetre, Kia Sonet 1642 millimetre, ஸ்கோடானுடைய Kylaq 1619 millimetre. Compare பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே பெரிய அளவில் மாற்றம் இல்லை. இருந்தாலும் KIA SONET முதன்மையான இடத்துல இருக்குது. ஸோ லென்த், விட்த், ஹைட் இந்த மூணையுமே அடிப்படையாக வச்சு இந்த நாலு கார்லையும் பார்க்கும்போது ஒரு எஸ்யூவிக்கு உண்டான ஆப்டான ரூம் ஸ்பேஸ் இந்த கார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இந்த நாலு காருமே ஒரு compact suv செக்மெண்ட்டில் வரக்கூடிய கார்களுங்கிறதுனால ஒரு கிளியர் கட்டான ஒரு லக்ஸூரியஸ் suv காருக்குண்டான ரூம் கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். இருந்தாலும் இந்த நாலு கார்களுமே ஃப்ரண்ட் ரோ பொறுத்த வரைக்கும் கிளியர் கட்டான ஸ்பேஸை கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே கேப்டன் சீட்ஸாக இருக்குது. நீ ரூமாக இருக்கட்டும், இல்லை ஷோல்டர் ஸ்பேஸாக இருக்கட்டும், ஹெட் ரூமாக இருக்கட்டும், இல்லை டை சப்போர்ட்டாக இருக்கட்டும், சீட்டிங் பொசிஷனாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு பெரிய காரில் உட்காந்து ஓட்டக்கூடிய ஃபீல் கண்டிப்பாக இந்த நாலு கார்லையுமே இருக்கும். அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு HYUNDAI VENUE, KIA SONET இந்த ரெண்டுலேயுமே இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கும். டாடா நெக்ஸானை பொறுத்த வரைக்கும் ஒரு லோ ப்ரொஃபைலாக தான் சீட்டை கொடுத்துருப்பாங்க. SKODA KYLAQ இன்னும் நம்ம ஓட்டி பார்க்கலாம். அப்படி ஓட்டி பார்த்தா தான் நம்ம இதனுடைய ஒரு ரிவ்யூ சொல்ல முடியும். இருந்தாலும் SKODA KYLAQ பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான சீட்டிங் ப்ரொஃபைல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ கம்ஃபர்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா இருந்தாலும் ஒரு suv காருக்கு உண்டான ஒரு டிரைவிங் கம்ஃபர்ட்டுங்கிறது கண்டிப்பாக HYUNDAI VENUE, KIA SONETல தான் இருக்க போகுது. செகண்ட் ரோ ப்ரொஃபைலை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு காருமே ஒரே மாதிரியான ஒரு ப்ரொஃபைல் தான் கொடுத்துருக்காங்க. பெரிய அளவிலான மாற்றங்கள் கண்டிப்பாக கிடையாது. ஒரு சின்ன சின்ன மைனர் சேஞ்சஸ் தான் இருக்குமே தவிர கண்டிப்பாக பெரிய அளவிலான மாற்றங்கள் கிடையாது. என்னுடைய ரெக்கமெண்டேஷன் இந்த நாலு கார்லையுமே பின்பக்கத்தில் ரெண்டு பேர் உட்காந்து ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் ஒரு மேக்ஸிமமான கம்ஃபர்ட்டோட ட்ராவல் பண்ண முடியும். மூணு பேர் உட்காந்து ட்ராவல் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ட்ராவல் பண்ண முடியும். இருந்தாலும் அவ்வளோ பெரிய ஒரு கம்ஃபர்ட் இந்த நாலு கார்லையுமே இருக்காது அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். ரெண்டு பேருக்கு நல்ல கம்ஃபர்ட்டாக இருக்கும், மூணு பேருக்கு ஒரு கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டோட தான் நம்ம ட்ராவல் பண்ண முடியும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. அதே நேரத்தில் பின்னால் மூணு சின்ன பிள்ளைங்க உட்காரதா இருந்தால் கண்டிப்பாக நல்ல கம்ஃபர்ட்டோட ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நாலு கார்களுமே பார்த்தீங்கன்னா compact suv செக்மெண்ட்டில் வரக்கூடிய கார்கள். அப்படி இருக்கும்போது இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். டாடா நெக்ஸானை பொறுத்த வரைக்கும் 208 மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. HYUNDAI VENUE 195 millimetre, கியாவுடைய Sonet 211 millimetre கொடுத்துருக்காங்க. SKODA KYLAQ பொறுத்த வரைக்கும் 189 மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இங்கே முதலாவது இடத்தை பிடிக்கக்கூடியது KIA SONET, இரண்டாவது இடத்துல டாட்டாவுடைய நெக்ஸான் இருக்குது. அடுத்து மிக முக்கியமாக வண்டியோட வீல் பேஸை பொறுத்த வரைக்கும் நாலு காருமே கிட்டத்தட்ட ஆவரேஜாக 2498, 2500ங்கிற ரேஞ்சுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 2500 எல்லாருமே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட மொத்த எடையை பார்க்கும்போது இந்தியன் கார் மேக்கரான டாடா NEXON 1295 kilogram, HYUNDAI VENUE 1168 kilogram, கியானுடைய Sonet 1287 kilogram, SKODA KYLAQ பொறுத்த வரைக்கும் 1213 கிலோகிராம் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நாலு காருமே கிட்டத்தட்ட ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க. பெரிய அளவான மேஜர் அப்டேட் கிடையாது. ஸோ இதன் மூலமாக இந்த நாலு காருடைய ஷெல் கோர் இன்டெகிரிட்டி, அதாவது வண்டியோட ஷெல் ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்கே போய் மோதினாலும் அவ்வளோ பெரிய ஒரு இம்பாக்ட் இல்லாத அளவுக்கு இந்த நாலு காருமே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ சேஃப்டியில் கண்டிப்பாக இந்த நாலு காரும் உறுதியான காராக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பூட் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் டாடா NEXON 382 litre, HYUNDAI VENUE 350 litre, கியாவுடைய Sonet 385 litre, SKODA KYLAQ பொறுத்த வரைக்கும் 446 லிட்டர் கொடுத்துருக்காங்க. அதாவது compact suv செக்மெண்ட்லேயே இன்னைக்கு SKODA KYLAQ தான் அதிகப்படியான மைலேஜ் கொடுத்துருக்காங்க. அது இந்த நாலு கார் கிடையாது, இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மற்ற கார்களுமே எடுத்து பார்த்தீங்கன்னாலும் எல்லா காருமே பின்னுக்கு தள்ளிக்கிட்டு SKODA KYLAQ அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. அதாவது 5 பேருடைய கார்கோவை தாராளமாக எடுத்துகிட்டு போகக்கூடிய அளவில் SKODA KYLAQ உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. மற்ற கார்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு 4 பேருடைய கார்கோவை எடுக்கலாம், ஐந்தாவது நபருடைய கார்கோவை கண்டிப்பாக ரொம்ப டைட்டாக தான் எடுக்க முடியும். ஸோ SKODA KYLAQ பொறுத்த வரைக்கும் அட்டகாசமாக டிசைன் பண்ணியிருக்காங்க.
சீட்டிங் கெப்பாசிட்டி பொறுத்த வரைக்கும் இந்த நாலு கார்களுமே உங்களுக்கு 5 சீட்டர் கெப்பாசிட்டி வரக்கூடிய கார்கள். ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நாலு காருமே கிட்டத்தட்ட 45 லிட்டர் உங்களுக்கு ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டியும் கொடுத்துருக்காங்க. இப்போ மூணாவது செக்மெண்ட்டாக இந்த நாலு கார்லையுமே என்ன இன்ஜின் கொடுத்துருக்காங்க, எந்த காரில் அதிகப்படியான பவர்ஃபுல்லான இன்ஜினை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. அதாவது Tata NEXON, HYUNDAI VENUE, KIA SONET இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் வேரியண்ட்டில் வரக்கூடிய இன்ஜினுங்கிறது ஒரு சின்ன பவர் குறைஞ்ச இன்ஜினாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கு மேலே, அதாவது நீங்கள் ஒரு 12 லட்ச ரூபாவுக்கு மேலே கொடுக்குறதா இருந்தால் உங்களுக்கு இன்ஜின் பவருங்கிறது வேறு லெவலில் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. அதே நேரத்தில் ஸ்கோடா கைலாக்கை பொறுத்த வரைக்கும் பேஸ் வேரியண்ட்லையுமே உங்களுக்கு பெர்ஃபெக்டான இன்ஜின் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால இந்த கம்பேரிசனுக்கு இந்த நாலு காரனுடைய பேஸ் வேரியன்ட், அதாவது நீங்கள் 9 லட்ச ரூபா கொடுத்து காரை வாங்குறீங்க அப்படின்னா இந்த நாலு கார்லையுமே எந்த மாதிரி இன்ஜின் கிடைக்கும், இதில் எந்த இன்ஜின் பெர்ஃபெக்டான இன்ஜினாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். டாடா நெக்ஸானை பொறுத்த வரைக்கும் 1.2 லிட்டர் ரிவர்ட்ரான் பெட்ரோல் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. HYUNDAI வெனுலுமே 1.2 லிட்டர் காப்பா பெட்ரோல் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. KIA Sonet பொறுத்த வரைக்கும் ஸ்மார்ட் ஸ்ட்ரீம் பெட்ரோல் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. ஸ்கோடா கைலாக்ல 1.0 TSI இன்ஜினை கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாடா NEXON 1199 CC capacity, HYUNDAI VENUE 1197 CC capacity, Kia Sonet 1197, Skoda Kylaq 999 CC capacity. பவரை பார்த்தீங்கன்னா டாடா NEXON 88.2 BHP power, HYUNDAI VENUE 82 BHP power, Kia Sonet 81.8 BHP power, Skoda Kylaq 114 BHP power கொடுத்துருக்காங்க. டார்க்கை பார்த்தீங்கன்னா டாடா NEXON 170 newton metre torque, sorry 114 newton metre torque, HYUNDAI VENUE 113.8 newton metre torque, Kia Sonet 115 newton metre torque, Skoda கைலாக்கை பொறுத்த வரைக்கும் 178 நியூட்டன் மீட்டர் டார்க் கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் பொறுத்த வரைக்கும் இந்த எல்லா கார்களுமே நம்ம எடுத்துக்கூடிய பேஸ் வேரியண்ட்டுங்கிறதுனால இது 5 ஸ்பீடில் மேனுவல் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் ஸ்கோடா கைலாக்கை பொறுத்த வரைக்கும் 6 ஸ்பீடில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு கன்க்ளூஷன், இந்த நாலு காரில் எந்த காரோட இன்ஜின் எனக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா 9 லட்ச ரூபா மட்டுமே கொடுத்து நம்ம பேஸ் வேரியண்ட்டில் ஒரு கார் எடுக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம செலக்ட் பண்ணிங்கன்னா இங்கே ஸ்கோடா கைலாக் தான் ஒரு பெர்ஃபெக்டான ஒரு காராக இருக்குது. மற்ற எல்லா காரோட இன்ஜினுமே உங்களுக்கு 88, 82 BHP power கொடுக்கும்போது ஸ்கோடா கைலாக் 114 BHP power கொடுத்துருக்காங்க. ஒரு பவர்ஃபுல்லான இன்ஜின் கொடுத்துருக்காங்க. 1.0 TS இன்ஜினுங்கிறது நமக்கு ஒரு பெர்ஃபெக்டான இன்ஜின். ஒரு வாட்டி உங்களுக்கு ஃபாக்ஸ்வேகன் காரையோ அல்லது ஒரு வாட்டி நீங்கள் ஸ்கோடாவுடைய காரையோ அல்லது ஃபாக்ஸனுடைய காரையோ ஓட்டி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லை நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டான டிரைவிங் எந்தூசியாசம் கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஜின் தான் 1.0 TS இன்ஜினுங்கிறது. ஸோ அப்படிப்பட்ட இன்ஜினை 9 லட்ச ரூபாயில் உங்களுக்கு இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இன்ஜினை கொடுத்துருக்காங்க. இது மற்ற எல்லா கார்களுமே கொடுக்கல அப்படிங்கிறது கண்டிப்பாக மிகப்பெரிய நெகட்டிவ். மேபி இன் ஃபியூச்சர் ஸ்கோடாவுக்கு டஃப் காம்படிஷன் கொடுக்கறதுக்காகவே மற்ற கார் கம்பெனிகளும் இந்த ஒரு இன்ஜின் எடுத்துட்டு வரலாம். ஏன்னா அவங்க கிட்டேயுமே இதே கார்களை, அதாவது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா டாடா நெக்ஸானுடைய மீடியம் வேரியண்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய கார்களை நீங்கள் செலக்ட் பண்ணுறதா இருந்தால் இங்கேயுமே 118.27 BHP power கொடுக்கக்கூடிய இன்ஜின் வச்சிருக்காங்க. ஆனால் அதனுடைய காஸ்ட்டுங்கிறது 13 லட்சத்துக்கு மேலே போகணும். அதே நேரத்தில் ஸ்கோடா கைலாக்கை பொறுத்த வரைக்கும் 9 லட்ச ரூபா கொடுக்கும்போதே 114 BHP கிடைக்குது. இதனால் என்னோட ரெக்கமெண்டேஷனுங்கிறது டேரக்டாகவே ஸ்கோடா கைலாக். ஏன்னா வண்டி ஓட்டுறதுக்கு வேற லெவலில் இருக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
இதை கடந்து அடுத்து நாலாவது செக்மெண்ட்டுங்கிறது இந்த நாலு கார்களுமே என்டர்டெயின்மெண்ட் அண்ட் கம்யூனிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். என்டர்டெயின்மெண்ட் அண்ட் கம்யூனிகேஷன் பொறுத்த வரைக்கும் 9 லட்ச ரூபா கொடுத்து பேஸ் வேரியன்ட் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வட்ட பூஜ்ஜியம். எந்த கார்லையுமே உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் கம்யூனிகேஷனுங்கிற எந்த ஃபீச்சர்ஸும் கிடையாது, எதையுமே கொடுக்கல. நீங்கள் மிட் வேரியண்ட்டுக்கு மேலே போகும்போது தான் மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால இந்த நாலு கார்லையுமே மேக்ஸிமமாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். டாடா நெக்ஸானை பொறுத்த வரைக்கும் 10.24 இன்ச்சஸில் உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அது HYUNDAI VENUல 8 இன்ச்சில் கொடுத்துருக்காங்க. KIA SONET 10.25 கொடுத்துருக்காங்க. SKODA KYLAQ பொறுத்த வரைக்கும் 10 இன்ச்சஸில் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு கார்லையுமே ஆப்பிள் கார்ப்ளே இருக்குது, ஆண்ட்ராய்டு ஆட்டோ இருக்குது, GPS இருக்குது, நேவிகேஷன் இருக்குது, ப்ளூடூத் கொடுத்துருக்காங்க, 4 ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. SKODA KYLAQ பொறுத்த வரைக்கும் 4 ஸ்பீக்கர் 2 டியூட்டர் கொடுத்துருக்காங்க, மொபைல் கனெக்ட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்தியன் கார் மார்க்கெட்டில் இன்றைக்கி இருக்கக்கூடிய மேக்ஸிமமான எல்லா ஃபீச்சர்ஸுமே இந்த நாலு காருமே லோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து மிக முக்கியமான ஒரு அம்சம், அதாவது இந்த நாலு கார்லையுமே சேஃப்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு கார்லையுமே எந்த ஒரு குறையும் இல்லாத அளவுக்கு டீசெண்டான சேஃப்டி நாலு கார்லையுமே இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பாக இந்தியன் கார் மேக்கரான டாடா நெக்ஸனை பொறுத்த வரைக்கும் 5க்கு 5ங்கிற முழுமையான ஸ்டார் ரேட்டிங் குளோபல் NCAP crashes ரேட்டிங்கில் வாங்கியிருக்காங்க. SKODA KYLAQ பொறுத்த வரைக்கும் பாரத் NCAP crashes ரேட்டிங்கில் 5க்கு 5ங்கிற முழுமையான ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்காங்க. HYUNDAI VENUE பொறுத்த வரைக்கும் 5க்கு 4ங்கிற ரேட்டிங் குளோபல் NCAPல வாங்கியிருக்காங்க. KIA SONET பொறுத்த வரைக்கும் அவங்க டெஸ்ட்டுக்கு போகல, இருந்தாலும் அவங்களுடைய ஸ்ட்ரக்சரை வச்சு பார்க்கும்போது மினிமம் 5க்கு 4ங்கிற ரேட்டிங் வாங்குவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ ஒரு கன்க்ளூஷனாக இந்த நாலு காரில் எந்த காரை எடுக்கலாம், அது எது எனக்கு பெட்டராக அப்படின்னு என்கிட்ட கேட்குறீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு காரில் பெர்ஃபெக்டான காருங்கிறது கண்டிப்பாக ஸ்கோடானுடைய கைலாக்குங்கிற கார். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காரோட எக்ஸ்டீரியர் லுக்காக இருக்கட்டும், இன்டீரியர் ஃபீச்சர்ஸாக இருக்கட்டும், எக்ஸ்டீரியர் அப்டேட்ஸாக இருக்கட்டும், இல்லை வீல் ஆர்ச்சஸ், அலாய் வீல்ஸ், ஹெட்லாம்புடைய பொசிஷன், கிரில்லினுடைய பொசிஷன், ரியருடைய ஹெட்லாம்ப், ரியருடைய டெய்ல் லேம்பாக இருக்கட்டும், இல்லை ஸ்பாய்லராக இருக்கட்டும், விண்ட்ஷீல்டாக இருக்கட்டும், எதில் எடுத்து பார்த்தீங்கனாலும் இன்னைக்குள்ள யுகத்துக்கு பொருந்தி போகக்கூடிய அளவில் அட்டகாசமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. Tata Nexon, Hyundai Venue, Kia Sonet இதெல்லாமே எவ்வளோ தான் நல்ல காராக இருந்தாலும் SKODA KYLAQ டிசைனுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த கார்கள் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய உண்மையான கருத்தாக இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்டீரியர்லுமே பார்த்தீங்கன்னா ஃபிட் அண்ட் ஃபினிஷாக இருக்கட்டும், இல்லை அக்சசரிஸினுடைய அரேஞ்ச்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அப்போல்ஸருடைய ஸ்டிச்சிங்காக இருக்கட்டும், எதில் எடுத்து பார்த்தாலும் SKODA KYLAQ அட்டகாசமாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்ஜின் பவருமே பொறுத்த வரைக்கும் பெர்ஃபெக்டான இன்ஜின் பவர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்கோடானுடைய காராக இருக்கட்டும், இல்லை ஃபாக்ஸனுடைய காராக இருக்கட்டும், இந்த ரெண்டு காரில் எதை எடுத்தீங்கனாலும் ஆட்டோமேட்டிக், மேனுவல் எந்த இன்ஜினாக இருக்கட்டும் பெர்ஃபெக்டான டிரைவிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கும். ஸோ அதனுடைய அடிப்படையில் SKODA KYLAQல இவங்க கொடுத்துருக்க இன்ஜின்ங்கிறது ஒரு பெர்ஃபெக்டான இன்ஜின். அதுவுமே 9 லட்ச ரூபா கொடுத்து எடுக்கும்போது இங்கே 114 BHP பவரோட கொடுத்துருக்கிறது கண்டிப்பாக பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்தில் டாடா NEXON பொறுத்த வரைக்கும் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதே நீங்கள் ஆட்டோமேட்டிக் போகிறதா இருந்தால் இப்போவும் நிறைய ப்ராப்ளம்ஸை ஹைலைட் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அது அவங்களோட எலக்ட்ரானிக் டிவைசஸில் நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்கு, நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துகிட்டு இருக்கு. இதனால் டாடா நெக்ஸானுடைய ஆட்டோமேட்டிக் எடுக்கும்போது 1க்கு 2 முறை யோசிச்சு எடுங்க. டாடா நெக்ஸானுடைய மேனுவல் எடுக்கிறதா இருந்தால் ஒரு பெட்டரான ஆப்ஷன் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. HYUNDAI VENUE ஒரு பர்ஃபெக்டான கார். என்னோட இன்ஜினோட ரிலையபிலிட்டிங்கிறது வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் எப்போ எடுத்து எப்போ வேணாலும் இந்த காரை விற்கணும்னா விற்றுக்கலாம், இல்லை யூசேஜுமே பர்ஃபெக்டாக இருக்கும். பெரிய அளவில் மெயின்டெனன்ஸ் கண்டிப்பாக வராது. KIA SONET பொறுத்த வரைக்கும் பர்சனலாக எனக்கு பிடிக்காத ஒரு கார். ஏன்னா அந்த காரை பொறுத்த வரைக்கும் வண்டிக்குள்ளே உட்காந்திங்கன்னா நிறைய சவுண்டு, வைப்ரேஷனுடைய நாய்ஸ் இதெல்லாமே இருக்குது. இருந்தாலும் இந்தியன் கார் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் பெரிய அளவில் கியா கார்களை விரும்பி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு வாட்டி நீங்கள் கியா காரை ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதாவது இந்த நாலு காருமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கியா காருக்கு உள்ளாடி உட்காந்திங்கன்னா நாய்ஸுங்கிறது இன்ஜின் நாய்ஸாக இருக்கட்டும், இல்லை எக்ஸ்டீரியர் ரோடு நாய்ஸாக இருக்கட்டும், டயர் கிரிப் நாய்ஸாக இருக்கட்டும், இதெல்லாமே வண்டிக்குள்ளாடி ஃபீல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே யூஸ் பண்ண எந்த கியா கார்லையுமே வண்டிக்குள்ளாடி ஃபிட் அண்ட் ஃபினிஷிங்கிறது அதே மாதிரி மெயின்டைன் ஆகிறது கிடையாது. ரொம்பவே ஒரு பழைய காராக ஈஸியாக மாறிடும். அதனால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு எடுக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். இதை கடந்து இந்த நாலு காருமே பெர்ஃபெக்டான கார் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இது நாலு காருமே ரீசேல் வேல்யூவாக இருக்கட்டும், இல்லை யூசேஜுக்காக இருக்கட்டும், இதை கடந்து சர்வீஸ் காஸ்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே ஆவரேஜாக இருக்குமே தவிர பெரிய அளவிலான சார்ஜ் கண்டிப்பாக கிடையாது. நான் இப்போ கொடுத்த இந்த கம்பேரிசன் ரிவ்யூ கண்டிப்பாக உங்களை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கும் நம்புறேன். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பின் விவேக். Thank you.